Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே.
5 நாட்கள் வரை பழங்களை கெட்டு போகாமல் வைத்துக் கொள்வது எப்படி? பழங்களை நீண்ட நாட்கள் நற்பதமாக வைத்துக் கொள்வது என்பது சற்று கடினமானதுதான். குறிப்பாக வாழைப்பழத்தை 2 நாட்களுக்கு மேல் வீட்டில் வைத்திருந்தால் அது அழுக ஆரம்பித்துவிடும். ஆனால் கீழே கூறப்படும்வாறு வாழைப்பழத்தை பராமரித்து வந்தால் வாழைப்பழங்கள் கெட்டு போகாமல் 5 நாட்களுக்கு மேல் நன்றாக இருக்கும். சரி, இப்போது அது எப்படி என்று காணலாம். ஸ்டெப் 1, முதலில் வாழைப்பழத்தை தனித்தனியாக பிரித்துக் கொள்ள வேண்டும். ஸ்டெப் 2, பின்பு பிளாஸ்டிக் கவரை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸ்டெப் 3, வாழைப்பழங்களை படத்தில் காட்டியவாறு மேல் பகுதியில் பிளாஸ்டிக் கவரை சுற்றிக் கொள்ளுங்கள். இதனால் வாழைப்பழம் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும்.
tamiltv.com.
வாழைப்பழம் விரைவில் பழுக்க. வாழைப்பழம் விரைவில் பழுக்க வேண்டுமானால் அதனை ஒரு பாத்திரத்தில் போட்டு மூடி வையுங்கள். இதனால் அதிலிருந்து எத்திலின் வாயு அதிகம் வெளியேறி விரைவில் பழுக்கச் செய்யும். ஆப்பிள், அவகோடா. ஆப்பிள், அவகோடா போன்ற பழங்களை நறுக்கிய பின் அதன் நிறம் மாறாமல் நற்பதமாக இருக்க அதன் மேல் சிறிது எலுமிச்சை சாற்றினை தெளித்து பின் பிளாஸ்டிக் கவரால் சுற்றி கொள்ளுங்கள். மேலும் சில தக்காளி இல்லாமல் சமைப்பது என்பது முடியாத ஒன்று. ஆகவே பலரும் தக்காளியை அதிக அளவில் வாங்கி வைத்துக் கொள்வோம். நம்மில் பலரும் தக்காளியை ஃப்ரிட்ஜில் வைத்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றனர். ஆனால் அதுதான் தவறு. தக்காளியை ஒரு அகன்ற பாத்திரத்தில் பேப்பர் விரித்து வைத்து அதை காற்றோட்டமான மற்றும் ஈரப்பதமில்லாத இடத்தில் வைத்து பராமரித்தால் நீண்ட நாட்கள் நற்பதமாக இருக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.